السلام عليكم السلام السلام عليكم السلام عليكم ورحمة الله وبركاته, وبركاته. الحمد لله الحمد لله النظيم القدرة والشان شديد البطش والبرهان حافظ الدين والقرآن ما شاء الله كان ما لم يشأ لم يكن لا حول ولا قوة إلا بالله إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيق إلا بالله عليه توكلت إليه ونيب سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم قال الله سبحانه وتعالى في القرآن الحميد بسم الله الرحمن الرحيم ومكروا مكر الله والله خير الماكرين

இந்த உலகத்தில் அதற்கேற்ப வாழ்ந்து காண்பித்த வல்லல் மஹமது பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலகிய அருளாளர்கள் வலிமார்கள் நாதாக்கள் நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹு நம் சந்ததிகளையும் கபூல் செய்துள்ள கண்ணியமிக்க முமினீன்களை நாட்டினுடைய மிக முக்கியமான ஒரு விவாத பொருளாக பாராளுமன்றத்திலும் இந்தியாவினுடைய எல்லா பகுதிகளிலேயும் அதேபோல் நாளிதழ்களிலும் மீடியாக்களிலும் தலைப்பு செய்தியாக ஒக்குப்பை பற்றிய செய்தி தான் இருந்து கொண்டிருக்கிறார் ஏனென்று சொன்னால் முஸ்லிம்களை நாடற்றவர்களாக நிலம்மற்றவர்களாக ஆக்கக்கூடிய ஒரு கொடுமையான சதித்திட்டத்தை ஆர்எஸ்எஸ் நீண்ட காலமாக கொண்டிருக்கிறது அதனுடைய விளைவுதான் நீண்ட நெடுங்காலமாக இந்த நாட்டினுடைய எல்லாம் நாடற்றவர்களாய் நிலம் அற்றவர்களாய் அவர்களை தனித்துவிடக்கூடிய ஒரு நிலையிலே சதி திட்டத்தை தான் ஆர் எஸ் நீண்ட காலமாக திட்டமிட்டு அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் ராமர் கோயில் என்ற பெயரால் அதைத் தொடர்ந்து காஷ்மீருக்குண்டான தனி அந்தஸ்து நீக்கம் என்ற பெயரால் அதற்கு பிறகு பொது சிவில் என்ற பெயரால் நாட்டினுடைய எந்த விதமான வளர்ச்சியிலையும் கவனம் செலுத்தாமல் இப்படிப்பட்ட தேவையில்லாத காரியங்களில் அவர்கள் கவனம் செலுத்தி முஸ்லிம்களை குறிவைத்துக் கொண்டிருக்கிறார் முஸ்லிம்களுக்கு எதிரான இந்த வக்கு திருத்த சட்டம் என்ற இந்த கொடுமையானது பெருமக்களே தேசிய ஒருமைப்பாட்டிற்கு எதிரானது இந்த அரசியலமைப்பு சட்டம் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய அந்த அடிப்படை உரிமைகள் மீது அது போர் தொடுக்கக்கூடிய ஒரு காரியம் அதேபோல் சிறுபான்மை மக்களுடைய சொத்துக்களை எல்லாம் அபகரிக்கக்கூடிய ஒரு காரியம் ஒரு ஆட்டை தோல் உரிப்பதை போல இந்த நாட்டினுடைய எல்லா சொத்துக்களையும் சிறுபான்மை மக்களுடைய சொத்துக்களை எல்லாம் அபகரிக்கக்கூடிய ஒரு பகிரத முயற்சி என்பதில் சந்தேகமே இல்லை கண்ணி மாணவர்களே அல்லாஹருடைய திருப்திக்காக ரப்பினுடைய பொருத்தத்தை பெறுவதற்காக தாங்கள் உழைத்து சம்பாதித்த பொருளாதாரத்திலிருந்து தம்முடைய மக்களுக்கு ஒரு பகுதி கொடுத்தது போக காலமெல்லாம் தன்னுடைய மன்னரைக்கு அதனுடைய நன்மைகள் வந்து கொண்டிருக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்திற்கா காலமெல்லாம் தன்னுடைய மன்னரைக்கு உயரிய ஒரு அந்தஸ்து தோன்று கொண்டிருக்க வேண்டும் என்பதற்காக அல்லாவுக்காக தனவந்தர்கள் செய்த மகத்தான ஒரு ஏற்பாடுதான் வகுப்பு என்பது வகுப்பு என்பது சாதாரணமானது அல்ல இஸ்லாம் தந்த மகத்தான ஒரு பெரும் சிறப்பு வகுப் சல்லாசனுடைய காலகட்டத்தில் ஆரம்பித்து உமர்ல்லானுடைய காலம் தொட்டு இந்த வக்குவு என்பது பாரம்பரியமான உன்னதமான இஸ்லாம் இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்தி தந்த மகத்தான ஒரு பெரும் சிறப்பு என்பதிலே சந்தேகமே இல்லை இன்று இந்தியாவிலே ஏராளமான சொத்துக்கள் நாட்டினுடைய ரயில்வேக்கு அடுத்துள்ள மிகப்பெரிய சொத்துக்கள் வக்குவு சொத்துக்கள் இந்தியாவிலேயே மிக அதிகமான சொத்துக்களை கொண்ட இடம் ஊப்பி வக்குவு சொத்துக்களை கொண்ட இடம் அதே போல் எல்லா பகுதிகளிலேயும் தமிழகத்திலே காலேஜ் இருக்கிறது என்று சொன்னால் ஒரு நூறு ஏக்கர் நிலத்தை அந்த ஒருவர் ஒரு நூறு ஏக்கர் நிலத்தை மக்கள் படிப்பதற்காக வேண்டி அந்த நிலத்தை இவர் தானம் செய்தார் எதிர்த்தமே இருக்கக்கூடிய சரா என்பது நவாப் அப்துல் ஹக்கீம் சாப் அவர்கள் முஸ்லிம்கள் தங்குவதற்காக வேண்டியுள்ள ஒரு ஏற்பாடாக இன்று பெரும் ஒரு கட்டிடமாக மெட்ராஸை ஆக்கிரமித்திருக்கக்கூடிய பல பேருடைய சொத்துக்கள் இப்படியெல்லாம் நன்மையை எதிர்பார்த்து நம்முடைய முன்னோர்கள் செய்த இந்த வக்குபு சொத்துக்களை எல்லாம் அபகரிப்பதற்குண்டான ஒரு முயற்சி தான் இந்த வக்குஃப திருத்த சட்டம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் அருமையான பெருமக்களை ஆரம்பத்தில் இருந்தே ஆரம்பத்தில் இருந்தே உண்மைக்கு புறம்பான செய்திகளை கொண்டே இருக்கிறார் நாங்கள் நாற்பத்தி நான்கு திருத்தங்களை செய்கிறோம் என்று முதலில் சொன்னார்கள் நாற்பத்தி நாலு திருத்தங்கள் செய்திருப்பதான் என்றும் சொல்கிறார்கள் ஆனால் அதனுடைய உள்நிலைகளை எல்லாம் எடுத்து பார்த்தால் அதுவே பொய் ஒரு புரட்டு நாற்பத்தி நாலு திருத்தங்கள் அல்ல முப்பத்தி மூன்று புதிய சட்டங்களை சேர்த்திருக்கிறார்கள் நாற்பத்தி அஞ்சு விதிகளை மாற்றி இருக்கிறார்கள் ஏற்கனவே இருந்த சட்டங்களிலே முப்பத்தி ஏழை அகற்றி இருக்கிறார்கள் கிட்டத்தட்ட நூத்தி பதினைந்து திருத்தங்கள் நூத்தி பதினைந்து திருத்தங்கள் ஒரு விஷயத்திலே திருத்தம்னா உடனே திருத்தம் இருந்தா பரவாயில்லை நூத்தி ஐ நூத்தி பதினைஞ்சு திருத்தங்கள் என்று சொன்னால் அதனுடைய அடிப்படைகளையே நீர்த்து போக செய்யக்கூடிய ஒரு காரியம் அல்லவா அது அதனுடைய எந்த நோக்கத்திற்கு உள்ளதோ அந்த அடிப்படைகளையே இல்லாமலாக்கக்கூடிய நீர்த்து போகக்கூடிய செய்யக்கூடிய காரியம்தான் என்பதில் சந்தேகம் இல்லை அதே போல முஸ்லிம்களின் நலனுக்காக முஸ்லிம்களின் நலனுக்காக வேண்டித்தான் அங்கே மத்திய அமைச்சர் சொல்கிறார் கிரின் ரிஜிஜு முஸ்லிம்களுடைய நன்மைக்காக வேண்டித்தான் இந்த காரியத்தை செய்கிறோம் என்பதை கேலியாக நினைப்பதா வேதனையாக நினைப்பதா என்று தெரியவில்லை ஏனென்றால் ஒரு முஸ்லிம் கூட ஒரு முஸ்லீம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கூட இல்லாமல் அப்படிப்பட்ட நிலையிலே உள்ளவர்கள் தான் முஸ்லிம்களின் நலனுக்காக நாங்கள் இதை செய்கிறோம் என்று சொல்கிறார் அருமையானவர்களை ஆரம்பத்தில் இருந்தே உண்மைக்கு புறம்பான பல்வேறு காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார் ஏற்கனவே நாம் மனம் வந்திருக்கிறோம் இந்த இந்த சொத்துக்களை எல்லாம் பல தனி நபர்கள் அரசு சில ரவுடிகள் டபுள் போட்டுக் கொண்டு அதை தங்கள் வசப்படுத்துவதற்காக செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அநியாயங்களில் இருந்து வக்குவை காப்பாற்ற வேண்டுமே என்று நாம் எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் தான் சட்டபூர்வமாக நம்முடைய சொத்துக்களை எல்லாம் அபகரிப்பதற்குண்டான தெளிவான பகிரங்கமான முயற்சியை செய்து கொண்டிருக்கிறார் இதை நாம் எதிர்க்கிறோம் ஏன் எதிர்க்கிறோம் திருத்தங்களே கூடாதா திருத்தங்கள் என்பது காலகட்டத்திலே ஒவ்வொன்றுக்கும் தேவைதான் ஆனால் இவர்கள் கொண்டு வந்த இந்த நூத்தி பதினாலு திருத்தங்கள் ஏன் நாம் இதை எதிர்க்கிறோம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் மக்களை சாதாரணமான விஷயம் அல்ல இந்த காலகட்டத்திலே முஸ்லிம்களுக்கு இந்திய முஸ்லிம்களுக்கு எதிராக செய்யப்பட்டிருக்கக்கூடிய கொடுமையான மிக கொடுமையான காலமெல்லாம் மறக்க இயலாத ஒரு பெருங்குடனையை செய்திருக்கிறார் சாதாரண விஷயம் அல்ல ஏன் எதிர்க்கிறோம் நிறைய என்று சொன்னால் ஒரு ஐந்தாறு விஷயங்களை நம்முடைய கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் அதாவது வக்குபு செத்துக்களுடைய விதி என்னவென்று சொன்னால் தொன்னி தேஞ்சினுடைய அந்த விதியின்படி வக்குவு செத்துக்கள் என்பது சரிய அனுமதிக்கக்கூடிய அந்த விதத்தில் தான் அது சரியு சொல்லக்கூடிய அந்த வழியில் தான் சொத்துக்கள் செலவிட செலவிடப்பட வேண்டும் என்பது வக்குபு சொத்துக்களுடைய விதி இதை மாற்றி இருக்கிறார்கள் சொல்லக்கூடிய அந்த அடிப்படையில் தான் வக்குபு சொத்துக்கள் எல்லாம் செலவழிக்கப்பட வேண்டும் என்ற விதியை மாற்றி என்ன கொண்டு வந்திருக்கிறார்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய விஷயம் என்ன என்று சொன்னால் அதிலிருந்து வரக்கூடிய வருமானங்கள் எல்லாம் இனிமேல் ஒன்றிய அரசு குறிப்பிடக்கூடிய வழியில் தான் செலவழிக்கப்பட வேண்டும் சரிய செல்லக்கூடிய அந்த அடிப்படைகள் என்ற ஒரு நிலையை மாற்றி ஒன்றிய அரசு இனிமேல் எப்படி சொல்கிறதோ அந்த நிலையில் தான் வகுப்பு சொத்துக்களுடைய வருமானங்கள் செலவழிக்கப்பட வேண்டும் என்பது எவ்வளவு எவ்வளவு கொடுமையான ஒரு நிலை ஒரு நல்லவர்களா யார் இவர்கள் முஸ்லிம்களுக்கு எதிரான சதி திட்டங்களை தீட்டக்கூடிய சதியாளர்கள் இவர்கள் சொல்கிறார்கள் நம்முடைய மக்கள் அல்லாவுடைய திருப்திக்காக முஸ்லிம்களின் நலனுக்காக அவர்கள் செய்த அந்த சொத்துக்களை இவர்கள் ஒன்றிய அரசு இனிமேல் எப்படி சொல்கிறதோ அப்படிப்பட்ட வழியில் தான் அதனுடைய செலவினங்கள் இருக்க வேண்டும் என்று தீர்த்துகிறார் என்று சொன்னால் எப்படி எதிர்க்காமல் இருக்க முடியும் அதே போல முஸ்லீம் அல்லாதவர்கள் வக்குவு செய்தால் அந்த பக்குவு ஏற்றுக்கொள்ளப்படாது என்று திருத்தியிருக்கிறார் பாராளுமன்றத்திலே அங்கு உள்ள எம்பிக்களுக்கு இந்த சமூகம் நன்றி கடன் பெற்றிருக்கிறது உண்மையிலேயே பஞ்சாபினுடைய ஒரு எம்பி சீக்கி எம்பி கொதித்து பேசுகிறார் கொதித்தவர் பேசுகிறார் பஞ்சாபிலே வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கு அவர்களுக்கு ஒரு அடக்கஸ்தலம் தேவை என்பதற்காக நாங்கள் ஒரு அடக்கஸ்தலத்தை கொடுத்தால் அது செல்லாதா அது அது கூடாது என்று சொல்கிறீர்களா என்று கொதித்து போய் பேசியிருக்கிறார் இன்று முஸ்லிம்கள் மேல் கை வைத்திருக்கிறீர்கள் நாளை சீக்கியர்கள் நாளை மறுநாள் கிறிஸ்தவர்கள் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் யாருடைய நாடு என்று தெளிவாக உலக குரல் கொடுத்திருக்கிறார் உண்மையானவர்களே அதனாலே அவர் சொல்லக்கூடிய அந்த செய்தி அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய சட்டங்களிலே முஸ்லிம் அல்லாதவர்கள் சரி முஸ்லிம்கள் முஸ்லிம் அல்லாதவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் அந்த சொத்தெல்லாம் என்ன முஸ்லிம் மன்னர்கள் முஸ்லிம்களிலே தன வந்தார்கள் முஸ்லிம்கள் எவ்வளவு சொத்துக்களை கொடுத்திருக்கிறார்கள் அதுவெல்லாம் பேச்சு அதை அதையெல்லாம் பற்றி பேசக்கூடாது முஸ்லிம்களுக்கு மற்றவர்கள் கொடுக்க கூடாது இவர்கள் தான் முஸ்லிம் நலன்களுக்காக இந்த சட்டங்களை கொண்டு வருகிறார்கள் என்ன செய்வது என்ன நினைப்பது வேதனைப்படுவதா என்று நினைப்பதா பரிகாசம் என்று சொல்வதா அதே போல இவர்கள் கொண்டு இருக்கக்கூடிய சட்டத்திலே இன்னொரு முக்கியமான சட்டம் வாய்மொழி வகுமை என்பது கூடாது வாய்மொழி வக்குமை என்பது கூடாது ஒரு மரண வேளையிலே இக்கட்டான நிலையிலே பல்வேறு நெருக்கடியான நேரத்திலே சாட்சிகளை எல்லாம் ஆதாரமாக வைத்து வாய்மொழியாக ஒருவர் செய்தால் அது கூடாது என்று தீர்மானித்திருக்கிறார் அருமையானவர்களே இது நம்முடைய உரிமைகளை பறிப்பது என்பது மாத்திரம் அல்ல தனி சுதந்திரத்திற்கு எதிரல்ல இது ஆகவே இந்த வக்குவு எவ்வளவு கொடுமையான ஒரு சட்டம் என்பதை புரிந்து கொள்வதற்காக சொல்கிறேன் அதே போல முஸ்லிம்கள் இனிமேல் வாக்கு செய்யலாமா பாபரி மசீது எடிச்ச பிறகுதான் உலகத்தில் நிறைய பள்ளி வந்துச்சு அதுக்கு பிறகுதான் முஸ்லிம்கள் இடங்களை தானம் செய்து நிறைய பள்ளிகள் கட்டினார்கள் அதை கவனத்தை கொண்ட இந்த கொடூரர்கள் முஸ்லிம்கள் வகுப்பு செய்யணுமானா இனிமேல் அஞ்சு வருட காலம் அவர்கள் இஸ்லாமிய நெறியின்படி வாழ்ந்திருக்க வேண்டும் இஸ்லாமிய நெறியின்படி அஞ்சு வருஷ காலம் வாழ்ந்திருக்கணுமா என்ன அளவு கொண்டதுக்கு ஒன்றிய அரசுக்கு என்ன அளவுகொலை வைத்திருக்கிறது இங்க பேசிய ஒரு எம்பி கூட கேட்டார் தாடியை பிடிச்சிட்டு கேட்கிற இது வச்சிருந்தா போதுமா என்ன அளவுகோல் அதற்குண்டான அளவுகோல் என்ன எதற்காக இந்த வார்த்தை யாரும் முஸ்லிம்கள் கூட இனிமேல் வகுப்பு செய்யக்கூடாது எந்த ஒரு சதித்திட்டத்திற்காக சேர்க்கப்படக்கூடிய விதி அல்லவா இது எவ்வளவு கொடுமையான சட்டம் விரித்து பேசலாம் திருமக்களை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் ஏதோ யாருக்குள்ள சொத்தோ ஏதோ ஒரு இது அவா அபகரிக்கிறான் இவ்வாபகரிக்கிறான் அது மாதிரி ஒன்று நினைத்து விட்டு போய்விடக்கூடாது சாதாரணமானது அல்ல நம்மை நிர்மூலப்படுத்துவதற்கு நம்முடைய சொத்துக்களை அளிக்க வேண்டும் எந்த ஒரு சூத்திரத்தை கொடியவர்கள் சொல்லி கொடுத்திருக்கிறார் அதனாலே முஸ்லிம்களும் கூட வக்குவு செய்ய வேண்டுமானால் அவர்கள் அஞ்சு வருஷ காலம் இஸ்லாமிய நெறியின்படி அவர்கள் வாழ்ந்திருக்க வேண்டுமா இவர்கள் வைத்திருக்கக்கூடிய சட்டம் அதே போல வக்குவு சொத்து தான் என்பதற்கு ஆதாரமாக சொத்து தான் இந்த வக்கவு சொத்து இந்த பள்ளிவாசல் வக்குவு சொத்து தான் என்று சொல்கிறோம் என்ன ஆதாரம் அந்த ஆதாரம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டுமா ஒன்றிய அரசு எத்தகைய சான்றிதழ்கள் வேண்டும் என்று சொல்லுகிறதோ அந்த சான்றிதழ்கள் இருந்தால்தான் அது வக்குவு சொத்துக்கு நீங்கள் எவ்வளவு ஆண்டுகள் அதை அனுபவித்திருந்தாலும் சரி பாருங்கள் எவ்வளவு சதி திட்டம் இது எத்தனை காலம் நீங்கள் அனுபவித்திருந்தாலும் எத்தனை காலம் நீங்கள் அதை உங்களுடைய வக்கு போல கருதி கொண்டிருந்தாலும் ஒன்றிய அரசு என்னென்ன ஆவணங்கள் வேண்டும் என்று சொல்கிறதோ அந்த ஆவணங்கள் எல்லாம் அது அது கருதப்படம் எடுத்துக்கொள்ளும் ஏற்றி வைத்திருக்கிறார் பெருமக்களே கொடுமையிலும் கொடுமை அல்லவா இது அதே போல யாராவது ஒருவர் ஒரு மனு ஓடுறார் இது வக்குவு சொத்து அல்ல என்று ஒரு மனு ஓடுகிறார் யாராவது ஒருவர் அதாவது நாட்டில் உள்ள பாராளுமன்றம்ங்கிறது இங்க உள்ள திருநமல் எப்பி ஒருவர் சொல்கிறார் இந்த பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினராக நான் இருப்பதற்கு வெட்கப்படுகிறேன் என்று சொன்னான் வெட்கப்படுகிறேன் நாட்டிலே உள்ள ஒரு பெரும் இனத்தை அவர்களை அழிக்கக்கூடிய சரி திட்டம் அல்லவா இது அவர்களிலே ஒருவர் கூட உங்களுடைய உறுப்பினர் இல்லை முஸ்லிம்களிலே ஆனால் அவர்களுக்கு எதிராக இவ்வளவு கொடூரமான சட்டத்தை ஏற்றிக்கொண்டிருக்கிறீர்களே இந்த மக்களவையில இருந்து என்னால் இதை தடுத்து நிறுத்த இயலவில்லை என்பதற்காக நான் இதில் உறுப்பினராக இருப்பதற்கு வெட்கப்படுகிறேன் என்று சொல்லி வேதனைப்பட்டு அவர் கண்ணீர் வடிக்கிறார் அருமையானவர்களே அதே போல உங்களுடைய சட்டங்களிலே ஒன்று யாராவது ஒருவர் இது சொத்தா என்று ஒரு சந்தேகத்தை கிளப்பினார் யாராவது ஒருவர் யாரோ ஒருவர் ஒரு ஐயம் கிளப்பினார் அரசு சட்டம் போட்டிருக்கிறது பாருங்க அது குறித்து மாவட்ட ஆட்சியருடைய அறிக்கை வரும் வரை அது வகுப்பு நிலமாக கருதப்படாது யாராவது ஒரு ஆண் இது வகுப்பு நிலம் அல்ல அபகரித்து வைத்திருக்கிறார்கள் காலம் காலமா அனுபவிக்கிறார்கள் என்று யாராவது ஒருவர் ஒரு வக்குப்பு நிலத்தை குறித்து ஐயம் எழுப்பினால் அவர் ஆட்சேபனை எழுப்பினால் அது வக்குவு நிலமாக கருதப்படாது ஆட்சியர் அவர்கள் அது வக்குவு நிலம்தான் என்று அறிக்கை கொடுக்கும் வரை அது வகுப்பு நிலமாக கருதப்படாது என்று எழுதி வைத்திருக்கிறார் அதே போல வக்குவு நிலங்களை ஆக்கிரமிப்பது நான் நான்களவிலா இருந்துச்சு யாராவது வகுப்பு நிலத்தை ஆக்கிரமிச்சு வச்சிருந்தாங்கன்னா ஜாமீனில் வெளிவர முடியாத அளவிற்குண்டான பிணை கைது அவர்களுக்கு இருக்கும் அந்த கைதை நீக்கி இருக்கிறார்கள் ஜாமீனில் வெளி கரலாம் யாராவது வக்குவு நிலத்தை ஆக்கிரமித்ததாக குற்றம் சாட்டப்பட்டால் அவர்கள் ஜாமீனில் வெளிவரலாம் அது கடுங்காவலாக இருந்த அந்த ஒரு நிலையை அது வெறும் தண்டனையாக மாற்றி சாதாரண தண்டனை வெயிலிலே அவர்கள் வரலாம் பிணை கேட்கலாம் கேட்கப்பட்டால் கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் சட்டத்தை சொன்னால் இது தூண்டி விடுவதல்லவா சும்மா இருப்பவர்களையும் பக்குவ சொத்தை நீ கொள் என்று சொல்லக்கூடிய ஒரு காரியம் அல்லவா உண்மையானவர்களே எவ்வளவு கொடுமையான ஒரு நிலைக்கு இவர்கள் உள்ளாக்கப்பட்டிருக்கிறார் நம்மை உள்ளாக்கி இருக்கிறார் என்பதை எண்ணி பார்க்கிறேன் சாதாரணமானது அல்ல நிரம்ப இருக்கிறது நிரம்ப இருக்கிறது நடு விசையிலே பெருநாளைக்கு மறுநாள் முக்கியமான நாளிலே இவர்கள் தேர்ந்தெடுப்பதெல்லாம் இப்படிப்பட்ட நாட்களை தான் எப்படி சதா ஹுசைன் இந்த உலகத்திலே தூக்கிலே ஓடுவதற்கு ஒரு பெருநாளை தேர்ந்தெடுத்தார்களோ நாக்பூரிலே மசிதை இடிப்பதற்கும் கலவரத்திற்கு ஒரு ரமதானை தேர்ந்தெடுத்தார்களோ காசாவிலே முஸ்லிம்களை அடிப்பதற்கு பதிரை எப்படி தேர்ந்தெடுத்தார்களோ இதேபோல் பெருநாளைக்கு அடுத்துள்ள முக்கியமான நாட்களை இப்படிப்பட்ட நாட்களை எல்லாம் இவர்கள் கையில் எடுத்துக் கொண்டிருக்கிறார் பெருமையானவர்களே அதை போல இந்த நேரத்தில் நாம் ஒரு நன்றி சொல்ல வேண்டும் அதாவது கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பத்தி ரெண்டு எம்பிக்கள் இருநூத்தி முப்பத்தி ரெண்டு எம்பிக்கள் முஸ்லிம்களுக்கு ஆதரவாக நின்று இவர்கள்தான் மத சார்பற்ற இந்தியாவினுடைய தரகர்த்தர்கள் உரத்து குரல் கொடுத்திருக்கிறார்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள் கவலையை சொல்லி இருக்கிறார்கள் வீரமிக்க உரைகளை நிகழ்த்தியிருக்கிறார் சந்தேகமே இல்லை முஸ்லிம் சமூகம் நன்றி கடன் பெற்றிருக்கிறது என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை தமிழகத்திலே உள்ள தமிழக முதல்வர் அவர்களும் தமிழகத்திலே உள்ள பிரதானமான எல்லா கட்சிகளும் கூட அப்படிப்பட்ட அந்த சட்டத்தை அதை எதிர்த்து தமிழக சட்டமன்றத்திலே அது ஒரு சட்டம் ஏற்றப்பட்டிருக்கிறது எல்லா கட்சிகளும் அதிலே உள்ள பிரதானமான எல்லா கட்சிகளும் பிஜேபி தவிர எல்லா கட்சிகளும் ஆதரவு கொடுத்திருக்கிறார் அதற்கு நாம் நன்றி சொல்கிறோம் அருமையான பெருமக்களே இந்த நேரத்தில் நாம் ரப்பிடத்தில் தான் கையேந்த வேண்டும் முஸ்லிம் சமூகம் இந்த நேரத்தில் தமிழ்நாடு ஜமாத்தலமா சபை வருகின்ற பதிமூணாம் தேதி அடுத்த வெள்ளி போய் அதற்கு அடுத்துள்ள அந்த ஞாயிற்றுக்கிழமையிலே பதிமூணாம் தேதி தமிழகம் முழுவதுமே ஒரே நாளில் தமிழகம் முழுவதும் ஒரே நாளில் எல்லா மாவட்டங்களுடைய தலைநகர்களிலேயும் அதற்கு உண்டான கண்டன கூட்டங்களை ஏற்பாடு செய்திருக்கிறார் தமிழகத்தினுடைய அத்தனை எம்பிக்களும் தமிழகத்தினுடைய எம்பிக்கள் என்ன வடநாட்டில் உள்ள உகைசி உட்பட பல தமிழகத்திற்கு தான் வருகிறார் ஒரு சேஃபான ஒரு நிலமா இருக்குதுங்கிறதுக்காகவே இங்கே வந்து பேசுகிறார் அதனாலே நம்முடைய வலிமையான எதிர்ப்பின் தொடக்கம் அது வலிமையான எதிர்ப்பு ஜமாத்தலுமா ஏற்கனவே ஒரு ஆங்கிலத்திலே ஒரு உரை தயாரித்து எல்லா எம்பிக்களுக்கும் கொடுத்தது பாராளுமன்ற எல்லா எம்பிக்களுக்கும் அதே போல எல்லா கட்சி தலைவர்களுக்கும் கொடுத்தோம் அதே போல இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் என்று அவர்கள் ஒரு நிலையை கொடுத்த பொழுது ஒரு கோடு வேலை கொடுத்த பொழுது கிட்டத்தட்ட கோடி மக்கள் அதற்கு எதிராக எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய ஒரு நிலையையும் இயல்பாக சிரமம் இல்லாமல் தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்வதற்குண்டான ஒரு காரியத்தையும் ஜமாத்தம்மா செய்து கொடுத்த அதேபோல் இப்பொழுது சட்டம் இருக்கிறார்கள் இந்த சட்டத்தை ஒருபோதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்பதற்குண்டான ஒரு நிலையாக அதனுடைய எதிர்ப்பின் தொடக்கமாக வருகின்ற பதிமூணாம் தேதி இந்திய தமிழகத்தினுடைய எல்லா மாவட்டங்களிலேயும் ஒரே நேரத்திலே அந்த எல்லா எம்பிக்களும் கலந்து கொள்கிறார்கள் முக்கியமான கட்சி தலைவர்கள் இருக்கிறார்கள் சமூகத்தினுடைய நன்மக்கள் பங்கேற்கிறார் அதனாலே அப்படிப்பட்ட அந்த கூட்டங்களில் என்றால் அடுத்த வாரம் அதை பற்றி தெளிவான அறிவிப்பு சொல்வார்கள் எல்லோரும் அதில் கலந்து கொள்ள வேண்டும் இந்த நேரத்தில் அப்பிடத்தில் நாம் கேட்கிறோம் அருமையானவர்களே வக்வினுடைய சொத்துக்கள் என்பது அதனுடைய பத்திரம் அதனுடைய பட்டா சிட்டா எல்லாம் உனக்கே உரியதுதான் யார் பேருக்கும் இல்லை வக்குவு சொத்துக்கள் என்பது அதனுடைய பத்திரமானாலும் சரி அதனுடைய சிட்டா மட்டாங்கிறாங்கிற எல்லாம் ரப்ப கூறியது காபாவின் ரட்சகனே உன்னுடைய சங்கையான காபாவை அபரகாவினுடைய கொடுமையிலிருந்து நீ காப்பாற்றியதை போல இந்த சமூகத்தையும் சமூகத்தினுடைய சொத்துக்களையும் நீ பாதுகாத்து அரள வேண்டும் என்று ரப்பிடத்தில் நாம் கையேந்துகிறோம் அருமையானவர்களே ஒரு சமூகத்துக்கு நெருக்கடி வரும் பொழுதுதான் அந்த சமூகம் பல்வேறு அடுத்த கட்ட உயர்வுக்கு சென்றிருக்கிறது என்பது வரலாறு அதுதான் வரலாறு எனவே சமூகத்தினுடைய உயர்வுக்கு அல்லாஹ் இதை காரணமாக்க வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் துவா செய்து கொண்டு அல்லாஹு சுபகான் தாரா முஸ்லிம்களையும் இஸ்லாத்தையும் பாதுகாத்தருள்வானாக நம்மை நிலமற்றவர்களாய் நாடற்றவர்களாய் ஆக்குவதற்கு செய்யப்படக்கூடிய இந்த எல்லா விதமான சதிகளையும் அல்லாஹத்தாரா முறியடி தருள்வானாக இது வக்குவு திருத்த சட்டம் அல்ல வக்குவை திருடக்கூடிய சட்டம் என்பதிலேயும் சந்தேகமே இல்லை அல்லாஹ் அவனுடைய அருளை கொண்டு நம்மை பாதுகாப்பானாக امين امين يا رب العالمين واخر دعوانا ان الحمد لله رب العالمين